உங்க குழந்தைங்களோட concentration, memory, creativity, communication skills, confidence இது எல்லாமே டெவலப் ஆகணுமா? அதுக்கு ரைட் பிளேஸ் பிரெயினோ பிரெயின்.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
இவரோட இறுதி ஊர்வலத்தில் நடிகர் சங்கம் இன்னும் பெரிய அளவில் பங்கு கொள்ளலாமே அப்படின்ற அளவுக்கு எல்லாருக்குமே ஒரு கேள்விக்குறி வந்தது. உங்களுக்கு அந்த கேள்வி வந்துச்சா சார்?
நடிகர் சங்கத்துக்கு தான் இழப்பு, அவங்களுக்கு தான் அசிங்கம். இப்படி ஒரு மாபெரும் ஒரு நல்ல மனிதன் இறந்ததற்கு சரியான முறையில் நீங்கள் வரலேன்னு நீங்கள் சொல்கிறது வந்து அவங்களுக்கு தான் அசிங்கமே தவிர vijayakanthுக்கு அதில் துளி கூட எந்த விதமான கௌரவ குறைவு. தமிழ்நாடே வந்துருச்சுங்கப்பா. ஒரு நடிகனாகவும் நான் ஒரு இயக்குனராகவும் நினச்சிருந்தாருன்னா ஒரு அஞ்சு படம் அஞ்சு ஆறு படத்துக்கு பிறகு ஒரு பெரிய இப்போ சாட்சிக்கு பிறகு ஒரு பெரிய இடத்துக்கு போனார். அப்போ இந்த ஈகோ வந்திருக்கும், நீயா நானான்ற ஈகோ. இந்த பதினேழு படம் பண்ணோம்ல, அந்த பதினேழாவது படத்தில் கூட எங்களை ரெண்டு பேருக்கும் அந்த ஈகோ வந்தது கிடையாது. நீ என்ன நீ பெரிய டைரக்டரா அப்படின்னு அவர் நினச்சது கிடையாது. நீ என்ன பெரிய நடிகனான்னு நான் நினச்சது கிடையாது. என்கிட்ட அவர் கோவப்பட்டதே கிடையாது. முதல்ல அவர்கிட்ட நான் தான் கோவப்பட்டிருக்கிறேன். ஏய் என்னய்யா அந்த ஹீரோ வந்து இருபது பேரை அடிக்கிறேன், அது எப்படியா முடியும்? பட் vijayakanth பார்க்கும்போது அப்படி சொல்ல மாட்டீங்க. vijayakanth ஃபைட் பண்ணும்போது அப்படி சொல்ல மாட்டீங்க. தாங்க அடி விழுந்துச்சுன்னா அப்படி இருக்கும். அரசு மரியாதை பண்ணது அரசுக்கு மரியாதை. இப்போ அவருக்கு மரியாதை இல்லை, vijayakanthுக்கு மரியாதை இல்லை. அவருக்கு அரசு மரியாதை கொடுத்தது இப்போ அரசுக்கும் மரியாதை ஏற்பட்டுருச்சு.
ஆமாம் சார். நடிகர் விஜய் அவர்கள் அவர் அந்த கண்ணாடி பாக்ஸில் மாலையை போட்டு க்ரௌட்லாம் வந்துட்டாங்க, போனோம். ஆனால் அவர் அந்த பத்து செகண்ட் நின்று ஒரு பார்வை பார்த்தாரு. எல்லாருமே அதை பற்றி பேசினாங்க சார்.
நன்றிங்க, ஒரு மனிதனுக்குள்ளே இருக்கிற நன்றி உணர்வு வெளிப்படுகின்ற இடம் அது. நன்றி, மரியாதை. நம்ம இன்னைக்கு இந்த நிலைமையில் இருக்கிறோமே, இதுக்கு ஒரு காரணம் இவர் தானே அப்படின்னு ஒரு செகண்ட் நினைச்ச எல்லாருக்குமே அந்த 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 ஃபீல் அந்த இடத்துல வந்து தானே ஆகும்.
vijayakanth அவர்களோட வெற்றிக்கு அந்த ஆரம்ப புள்ளி ஒரு பட சக்ஸஸ், அடுத்து ஃபெயிலியர். ஆனால் எஸ்சி எஸ்சி அப்படின்ற ஒரு இயக்குனர் அப்படி அப்படியே கொண்டு வந்தது தான் அப்படின்னு சொல்லியிருக்காங்க சார். நான் என்ன கேட்குறேன்னா, vijayakanth அவர்கள் உங்களை அணுகி வாய்ப்பு கேட்டாரா சார், இல்லை நீங்கள் அவர்கிட்ட போய் கதை சொன்னீங்க சார்?
நான் தான் நான் தான் நான் தான் கதையெல்லாம் சொல்ல, நான் அவரை நான் ஒரு கதையை வச்சுக்கிட்டு ஒரு ப்ரொடியூசர் கிடச்சிட்டாரு. அவர் அரசியலுக்கு வருவதற்கு ஒரு தூண்டுகோலாக அமைஞ்சது என்னுடைய படங்கள்னு சொல்லலாம். இப்போ சட்டம் ஒரு இருட்டறைகள்னு பார்த்தீங்கன்னா, ஏன் சட்டம் இப்படி இருக்குது? ஏழைக்கு ஒரு மாதிரியும் பணக்காரனுக்கு ஒரு மாதிரியும் சட்டம் ஏன் இப்படி இருக்குது? ஏழைங்களுக்கு சட்டம் ஒரு இருட்டறையாக இருக்குது, பணக்காரனுக்கு அதே சட்டம் வெளிச்சமாக இருக்குது. இது ஏன் இந்த பாகுபாடு?
Indiaglitz Tamil நேயர்கள் அனைவருக்கும் உங்கள் விஜய் ரெக்ஸின் அன்பான வணக்கம். இன்னைக்கு நம்ம நிகழ்ச்சியோட நேர்காணல் நம்ம கூட இணைந்திருப்பவர் பெரும் மதிப்பிற்குரிய இயக்குனர் s a chandrasekhar அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
ஸோ சமீபத்தில் ஒரு மிகப்பெரிய தமிழ் சினிமாவில் ஏற்பட்ட இழப்பு எல்லாருமே பேசக்கூடிய ஒன்றாகும். ஸோ அந்த வகையில் உங்களுக்கும் அவருக்கும் உண்டான உறவு
முதல்ல தமிழ் சினிமாவில் ஏற்பட்ட இழப்பு இல்லை, தமிழ்நாட்டுக்கு ஏற்பட்ட இழப்பு. ஒரு நடிகனா சா அவர் மறையில, ஒரு நடிகனா மறையில, ஒரு தமிழனா மறைஞ்சிருக்கார்.
மிகச்சரியா ம்
புரியுதா?
புரியுது சார். அதான் சார், தமிழ் சினிமா தேமுதிக தலைவர், நடிகர் சங்க தலைவர், தமிழ்நாட்டுக்கு ஒரு தங்கப்பிள்ளைன்னே சொல்லலாம் சார். அவருக்கும் உங்களுக்கும் உண்டான ஒரு உறவு வந்து ஒரு நட்பு ரீதியான ஒரு உறவா, இல்லை அண்ணன் தம்பியான உறவா, இல்லை இயக்குனர் நடிகர் அந்த மாதிரியான ஒரு பந்தமா சார்?
எதுவுமே இல்லை. அந்த உறவு வந்து ஒரு குரு சிஷ்யனுக்கு உண்டான ஒரு உறவு. ஒரு டைரக்டர் நடிகன் அப்படி அப்படின்னா அவர் தொடர்ந்து அத்தனை படங்கள் ஒரு டைரக்டர்கிட்ட வே வேலை செஞ்சுருக்க மாட்டார். ஏன்னா நான் வந்து அவ்வளவு ஸ்ட்ரிக்டான ஒரு கோவக்கார ஒரு இயக்குனர். கோபம் வந்தால் எனக்கு கண்ணு மண்ணு தெரியாது, யாரை திட்டுறோம் எப்படி திட்டுறோம் எதுவுமே எனக்கு தெரியாது. அப்படியாப்பட்ட ஒரு ஒருத்தர்கிட்ட அத்தனை படம் அன்போட வேலை செஞ்சுருக்கிறாரு, பணிவோட வேலை செஞ்சுருக்கிறாரு அப்படின்னு சொன்னால் அவர் என்னை அந்த குருவாக மதித்ததால் தான்.
இது ஒரு குரு சிஷ்யன் உறவுன்னு சொல்லிட்டீங்க சார். நீங்கள் ஒரு கோவக்கார டைரக்டர்னு ஆரம்பத்திலே சொன்னீங்க. இப்போ அவரோட இறப்புக்கு அப்புறம் எல்லாருமே ஒரு ஒரு வார்த்தையில் சொல்லுவார், vijayakanth சாருக்கு கோவம் வராது, வந்துச்சுன்னா அந்த கோவம் அதிகமாக இருக்கும், நியாயமாக இருக்கணும். ரெண்டு கோவக்காரங்களும் ஒன்றா சேர்ந்தா எப்படி சார் இருக்கும் அந்த செட்டு?
ஒருத்தருக்கு ஒருத்தர் புரிஞ்சுக்கிட்டேங்க. அதாவது கோபம் வந்து அவர், அதான் நான் சொல்லிட்டேன்ல, ஒரு இயக்குனராக அவர் என்ன நினச்சிருந்தாருன்னா, அவர் ஒரு நடிகனாகவும் நான் ஒரு இயக்குனராகவும் நினச்சிருந்தாருன்னா ஒரு அஞ்சு படம் அஞ்சு ஆறு படத்துக்கு பிறகு ஒரு பெரிய இப்போ சாட்சிக்கு பிறகு ஒரு பெரிய இடத்துக்கு போனார். அப்போ அந்த ஈகோ வந்திருக்கும், நீயா நானான்ற ஈகோ. இந்த பதினேழு படம் பண்ணோம்ல, அந்த பதினேழாவது படத்தில் கூட எங்களை ரெண்டு பேருக்கும் அந்த ஈகோ வந்தது கிடையாது. நீ என்ன நீ பெரிய டைரக்டரா அப்படின்னு அவர் நினச்சது கிடையாது. நீ என்ன பெரிய நடிகனான்னு நான் நினச்சது கிடையாது. புரியுதா? எங்கள் ரெண்டு பேருக்கும் அப்படிப்பட்ட ஒரு ஒரு தெய்வீகமான உறவாக தான் குரு சிஷ்யன்றது இப்போல்லாம் கிடையாது.
நடிகர் சங்கம், அவர் நடிகர் சங்க தலைவராக இருந்தபோது ஐயா சிவாஜி கணேசன் அவர்களோட ஊர்வலம் சரி, மனோரமாச்சி ஊர்வலம் சரி, சின்ன சின்ன நடிகர்களோட இறுதி ஊர்வலத்தை நாங்கள் பார்த்துருக்கோம் சார். ஆனால் இவரோட இறுதி ஊர்வலத்தில் நடிகர் சங்கம் இன்னும் பெரிய அளவில் பங்கு கொள்ளலாமே அப்படின்ற அளவுக்கு எல்லாருக்குமே ஒரு கேள்விக்குறி வந்தது. உங்களுக்கு அந்த கேள்வி வந்துச்சா சார்?
நான் அதை பற்றி கவலைப்படலைங்க, நான் கவலைப்படல, அதை பற்றி நான் நினைக்கல. அவர் இருந்திருந்தாலும் நினச்சிருக்க மாட்டார். ஏனென்றால் அவர் ஒரு நடிகனாக சாகவில்லை. ஸோ நடிகர் சங்கத்திலேருந்து யாரும் வரலன்னு அவங்க வீட்டில் யாரும் ஃபீல் பண்ணியிருக்க மாட்டாங்க. நானும் ஃபீல் பண்ணல, தமிழ்நாடும் ஃபீல் பண்ணல. ஏன்னா தமிழ்நாடே திரண்டு வந்துருச்சு.
இதெல்லாம் நடிகர் சங்கம் வரலைன்னா என்ன போச்சு? நடிகர் சங்கத்துக்கு தான் இழப்பு, அவங்களுக்கு தான் அசிங்கம். இப்படி ஒரு மாபெரும் ஒரு நல்ல மனிதன் இறந்த இறந்ததற்கு சரியான முறையில் நீங்கள் வரலேன்னு நீங்கள் சொல்கிறது வந்து அவங்களுக்கு தான் அசிங்கமே தவிர விஜயகாந்துக்கு அதில் துளி கூட எந்த விதமான கௌரவ குறைவு. தமிழ்நாடே வந்துருச்சுங்கப்பா, அப்புறம் என்னப்பா? தமிழ்நாட்டில் ஒரு சின்ன தமிழ்நாட்டுக்குள்ளே ஒரு சின்ன குட்டி தான் திரை உலகம்ன்றது.
அடுத்ததாக பிரேமலதா vijayakanth மேம் ஒரு தடவை நேர்காணல் பண்ணும்போது அவங்கள்ட்ட கேட்ட ஒரு கேள்வி, vijayakanth சார் தமிழ்நாட்டு சிஎம் போஸ்ட்டை தவற விட்டாரா அப்படின்னு கேட்டான். அதுக்கு அவங்க சொன்னாங்க, தமிழ்நாட்டு மக்கள் தான் விஜயகாந்தை தவற விட்டீங்க அப்படின்னு சொன்னாங்க. இதை பற்றி உங்களோட கருத்து என்ன சார்? ரெண்டில் எது உண்மை?
ஒரு விதத்தில் அவங்க சொன்னது உண்மைதான். தமிழ்நாட்டு மக்கள் ஒரு நல்ல மனிதனை, சிஎம்மாக வரக்கூடிய ஒரு மனிதனை தவற விட்டு விட்டார். அன்னைக்கு அந்த இறுதி ஊர்வலத்தில் வந்த அந்த மக்கள் இருக்காங்கல்ல, அந்த மக்களெல்லாம் ஓட்டு போட்டிருந்தா அவர் சிஎம் ஆயிருப்பார்ல.
கண்டிப்பாக
அவ்வளோ பெரிய க்ரௌடு வந்துச்சுல்ல, எத்தனை லட்சம் பேர் வந்தாங்க.
பதினஞ்சு லட்சம் ரெண்டு நாள் தோராயம் எண்ணிக்கை.
இன்றைக்கி அவங்க, நான் நேற்று போகிறேன், நேற்றும் க்யூவில் போய்கிட்டு இருக்காங்களே, அதனால் உங்கள் கணக்கெல்லாம் நிற்கல, இங்கே உங்கள் கணக்கை தாண்டி போய்கிட்டு இருக்குது. பதினஞ்சு லட்சம்லாம் நான் ஒத்துக்க மாட்டேன். நான் அது ஒரு பெரிய க்ரௌடு.
அடுத்ததாக நடிகர் விஜய் அவர்கள், அவர்
விஜயகாந்தை பற்றி ஆரம்பிச்சிங்க, எதுக்கு நடுவில் என் புள்ள வர்றாரு?
ஆமாம் இல்லை ஒரு நல் ஒரு நல்ல விஷயம் சார். என்ன அப்படின்னா, அவர் அந்த கண்ணாடி பாக்ஸில் மாலையை போட்டு க்ரௌட்லாம் வந்துட்டாங்க போனோம். ஆனால் அவர் அந்த பத்து செகண்ட் நின்று ஒரு பார்வை பார்த்தாரு. எல்லாருமே அதை பற்றி பேசினாங்க சார். அந்த பத்து செகண்டு என் அந்த பார்வைக்கும் அதுக்கும் என்ன ஒரு சம்பந்தம் அப்படின்ற மாதிரி எல்லாருமே யோசிச்சோம் சார்.
நன்றிங்க. ஒரு மனிதனுக்குள்ளே இருக்கிற நன்றி உணர்வு வெளிப்படுகின்ற இடம் அது. நன்றி, மரியாதை. நம்ம இன்னைக்கு இந்த நிலைமையில் இருக்கிறோமே, இதுக்கு ஒரு காரணம் இவர் தானே அப்படின்னு ஒரு செகண்ட் நினைச்ச எல்லாருக்குமே அந்த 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 ஃபீல் அந்த இடத்துல வந்து தானே ஆகும்.
ஸோ vijayakanth அவர்கள் அப்படின்னு சொன்னாலே அரசியல், அந்த ஆளுமை, அந்த ஆளுமையை நீங்கள் எப்போ சார் கடைசியாக சந்திச்சு வந்தீங்க?
அதான் நீங்கள் சொன்னீங்களே, இப்போது கலைஞருக்கு விழா எடுத்தார், மனோரமாவுக்கு விழா எடுத்தார். அந்த ஆளுமை இல்லைன்னா ஒரு தனி மனிதன், ஒரு தனி மனிதன். இப்போ நடிகர் சங்கத்தில் இவ்வளோ கடனை வச்சுட்டு போனாங்க அதுக்கு முன்னாடி இருந்தவங்க. ஒரு வந்தவொடனே அந்த கடனை அடைச்சார்ல, அதுக்கு முன்னாடி இருந்தவங்களால ஏன் முடியல? ஆளுமை. அடுத்தது ஆளுமைன்றது இல்லை, அந்த கடனை அடைக்கணும் அப்படின்ற எண்ணம் வர்றதில்லை, அது முதல்ல வரணும். அது அந்த கடனை அடைக்கணும். நடிகர் சங்கம்ன்றது, நடிகர்ன்றது பெரிய ஒரு விஷயம். அந்த சங்கம் கடனில் இருக்கிறதா, இது முதல்ல அடையணும் அப்படின்னு நினைச்சாரு பாருங்க. நினைச்ச உடனே எப்படி அடைக்கலாம் முதல்ல நினைக்கணும்ல, ஆசைப்படணும். எல்லாத்துக்கும் ஆசைப்படு அப்படின்னு ஒரு சொல்றாருல, அத்தனைக்கும் ஆசைப்படு ஆசைப்படு அப்படின்ட்டு ஆசைப்பட்டார். எப்படி அடைக்கணும்னு அதுக்கு திட்டம் போட்டார், அதை பண்ணார். அப்படி எல்லாத்துலேயுமே வந்து அந்த திட்டமிடுதல், அந்த அதுக்கான உழைப்பு, அந்த அதை தாண்டி ஆளுமை, இதை இப்படி தான் பண்ணணும். சொன்னது பண்ணலன்னு டம்முன்னு விழுகும்ல, பயப்படுவாங்கல்ல அவர்கிட்ட.
இயக்குனராக நீங்கள் படங்களை பற்றி டிஸ்கஸ் பண்ணியிருப்பீங்க. ஒரு குரு சிஷ்யனா அரசியலை பற்றி என்னைக்கா டிஸ்கஸ் பண்ணியிருக்கீங்களா சார் அவர்கிட்ட?
இல்லை, ஆனால் அவர் அரசியலுக்கு வருவதற்கு ஒரு தூண்டுகோலாக அமைஞ்சது என்னுடைய படங்கள்னு சொல்லலாம். இப்போ சட்டம் ஒரு இருட்டறையிலிருந்து பார்த்தீங்கன்னா, ஏன் சட்டம் எப்படி இருக்குது? ஏழைக்கு ஒரு மாதிரியும் பணக்காரனுக்கு ஒரு மாதிரியும் சட்டம் ஏன் எப்படி இருக்குது?
ம்
ஏழைங்களுக்கு சட்டம் ஒரு இருட்டறையாக இருக்குது, பணக்காரனுக்கு அதே சட்டம் வெளிச்சமாக இருக்குது. இது ஏன் இந்த பாகுபாடு? என்னைக்கோ உருவான சட்டத்தை ஏன்டா இன்னும் மாற்றாமல் வச்சுருக்கிறீங்க அப்படின்னு ஒரு கான்செப்ட் அது.
ம்
அப்படி அவர் வாழ்க்கை ஆரம்பித்ததே இப்படி ஒரு படம், சாட்சி, ஒரு போலீஸ் அதிகாரி எவ்வளவு சாக்ரிஃபைஸ் பண்ணி, ஒரு போலீஸ்னால் இப்படி தாண்டா இருக்கணும், ஒரு போலீஸ் அதிகாரின்னா இப்படி தான் இருக்கணும். அதான் அந்த போலீஸ் ட்ரெஸ் போட்டு வந்த அந்த கம்பீரம் இருக்குல்ல, ஒரு போலீஸ்காரன்னா பயப்படுவோம்ல அந்த காலத்துலலாம்.
ம் ஆமாம்
அந்த பயப்படுறோன்னா அந்த போலீஸ் ட்ரெஸ் போட்டு அப்படி நின்னார்னா ஒரு கம்பீரமான போலீஸ் ஆஃபீஸர்னு சொல்லுவோம்ல. நம்ம க கதாபாத்திரம் படைக்கும் போதே ஒரு கம்பீரமான போலீஸ் அதிகாரி, நடை அப்படி இருக்கும், பார்வை அப்படி இருக்கும், அவர் பார்த்தாருன்னா கண்ணில் நெருப்பு பொறி இப்படின்னு நம்ம எழுதுறோம்ல, அது பூரா அவர்கிட்ட பார்க்கலாம்ல.
ஆமாம், புரியுது சார். எஸ்ஏசி அவர்கள் vijayakanth அவரோட லைஃப்பில்
இப்படி என்னுடைய படங்கள் அத்தனை கடைசியில் பண்ண பெரியண்ணா முதற்கண்டு சமுதாயங்களுக்கு தேவையான விஷயங்களை சொன்ன படங்கள், தவறு செஞ்சவங்களை தட்டி கேட்ட படங்கள், ஏழை மக்களுக்காக கோதாவில் இறங்கி போராடின படங்கள், அது என்ன சொல்கிறது, அதிகார வர்க்கத்தை எதிர்த்து போராடின படங்கள், அரசியல்வாதியாக இருந்தாலும் சரி மதவாதியாக இருந்தாலும் சரி, தப்பு பண்ணினா நீ தப்பு பண்ணடா அப்படின்னு சொன்ன அத்தனை படங்களில் நடிக்கும்போது நடிக்கும்போது என்ன ஆகிடும்னா, நம்ம மைண்டே வந்து வந்து அந்த அந்த அதுக்கு போயிடும்.
அந்த
ஏழைங்களுக்கு உதவி பண்ணணும், தப்பு நடந்தால் தட்டி கேட்கணும், அரசியல்வாதின்றவன் நமக்கு நம்ம ஓட்டு போட்டு வர்றவன் நம்ம செலக்ட் பண்ணி நமக்கு சர்வீஸ் பண்ணணுன்றதுக்காகத்தான் நம்ம ஓட்டு போட்டு கொண்டாடுறோம். அவனுக்கு நீ ஏன் பயப்படணும்? ஒரு விதத்தில் உனக்கு சர்வீஸ் பண்ணுறதுக்காக நீ செலக்ட் பண்ண உன் சர்வெண்ட் அவர், அப்படித்தான் நம்ம அந்த சர்வெண்ட்டுக்கு நம்ம ஏன் பயப்படணும்? அவன் ஓட்டு போடுற வரைக்கும் அவங்க இப்படித்தானே வர்றாங்க, ஐயா ஓட்டு போடுங்க, ஐயா ஓட்டு போடுங்க, இல்லைன்னா இப்படி வர்றாங்க, இல்லைன்னா இப்படி வர்றாங்க.
இப்படி இப்படி வர்றாங்க. ஆமாம்,
ஆனால் ஓட்டு போட்டு ஜெயிச்ச உடனே அவன் பாஸ் ஆயிடுறான், கடவுளாயிடுறான். நம்ம வந்து அவங்க வீட்டுக்கு போய் அவங்கள பார்க்கணுன்னா ரோட்டில் நிற்க வேண்டியிருக்கு. இதெல்லாம் ஏன்னு கேட்ட படங்கள் தானே அவர் பண்ண படங்கள் தான். ஸோ அது ஆட்டோமேட்டிக்காக மைண்டில் இறங்கிடும்ல.
எழுபது சதவீத படங்கள் அப்படி இருக்குது சார். அதாவது உங்கள் உங்கள் ரெண்டு பேரோட பேரில் நிறையா பேர் எக்ஸ்பர்ட்ஸ், அதாவது அந்த கால பத்திரிகையாளர் என்ன சொல்கிறாங்கன்னா, vijayakanth அவர்களோட வெற்றிக்கு அந்த ஆரம்ப புள்ளி ஒரு பட சக்ஸஸ், அடுத்து ஃபெயிலியர். ஆனால் எஸ்சிஎஸ்சி அப்படின்ற ஒரு இயக்குனர் அப்படி அப்படியே கொண்டு வந்தது தான் அப்படின்னு சொல்லியிருக்காங்க சார். நான் என்ன கேட்குறேன்னா, vijayakanth அவர்கள் உங்களை அணுகி வாய்ப்பு கேட்டாரா சார், இல்லை நீங்கள் அவர்கிட்ட போய் கதை சொன்னீங்க சார்?
நான் தான் நான் தான் நான் தான் கதையெல்லாம் சொல்ல, நான் அவரை நான் ஒரு கதையை வச்சுக்கிட்டு ஒரு ப்ரொடியூசர் கிடச்சிட்டாரு, ஒரு நல்ல ப்ரொடியூசர், வடலூர் சிதம்பரம்னு சொல்லிட்டு. பேனர் பேர் வடலூரான் சிதம்பரம், வடலூரான் கம்பைன்ஸ். சிதம்பரம்னு ஒரு தொழிலாளர் தலைவர். அவர் கதையை கேட்டு ஓகே பண்ணிட்டார். நான் சொன்ன கண்டென்ட் எல்லாருக்கும் பிடிக்கும்ல, அந்த கண்டென்ட் அவருக்கு பிடிச்சது. யாரை வச்சு பண்ணலாம் அப்படிங்கும்போது முதல் முறையாக வர்றார். அவர் எப்படின்னா, எந்த ஊர், சேஷாயி இண்டஸ்ட்ரி, வடலூர் சேஷாயி இண்டஸ்ட்ரி தொழிலாளர் தலைவன். தொழிலாளர்களுடைய பணத்தை போட்டு படம் எடுக்கிறார். ஸோ அது சேஃபாக அவங்களுக்கு போய் திருப்பி சேரணும் இல்லையா? அதுக்காக சேஃபான கேம் ஆடணும்னு சொல்லிட்டு ஒரு ஹீரோவை செலக்ட் பண்ணுறார். இந்த ஹீரோ வச்சு, ஏன்னா அன்னைக்கு அந்த ஹீரோ ஒரு ரெண்டு மூணு படங்கள் இட்டு கொடுத்த ஒரு ஹீரோ, அவரை வச்சு படம் பண்ணணுன்ட்டு. எனக்கு என்னமோ அந்த ஹீரோ வந்து ஒரு கேரளா ஆர்டிஸ்ட், ஆனால் தமிழ் படத்தில் நடித்து ஹிட் ஆகிக்கிட்டு வருது. எனக்கு என்னமோ தெரியல, அந்த ஒரு நீங்கள் சொன்ன அந்த மேன்லினஸ், என்னுடைய கதாபாத்திரத்துக்கு அந்த மேன்லினஸ் தேவைப்பட்டுச்சு. ஒரு பெரிய நடிகனாக நான் செலக்ட் பண்ணேன், அந்த மேன்லினஸ் வேணும். இப்போ இவர் பத்து பேர் அடிப்பார்றா அப்படின்னா உண்மை, ஆ இவர் அடிப்பார்றா, vijayakanth அடிப்பார், உண்மையிலே அடிப்பார், அவர் உண்மையிலே அடிப்பார்.
பத்து பேர்.
சினிமாவை தாண்டி அதெல்லாம் நேராக பார்த்தவங்க நாங்கள். அதுவும் என்னையெல்லாம் வந்து எவனாவது ஏதாவது சொல்லிட்டான்னா அவ்வளோதான். அவர் பிடிச்சமானவங்களை எவனாவது ஏதாவது சொல்லிட்டான்னா இறங்கிடுவார் கோதார், யார் என்னெல்லாம் பார்க்க மாட்டார். அப்படியாப்பட்ட ஒரு மேன்லியான ஆண்மைத்தனம் உள்ள ஒரு ஒரு ஃபிகர் எனக்கு வேணும் அப்படின்னு தேடிட்டு இருக்கும்போது இவர் கண்ணில் பட்டார் கண்ணில் பட்டார். அடுத்தது அவர் கண்ணுடைய பவர், அது ஒரு பெரிய பவர். அது ஒரு நடிகனுக்கு சோகத்தை காட்டணும், எதில் காட்ட முடியும்? வீரத்தை காட்டணும், பரிதாபத்தை காட்டணும், கோபம் எல்லாம் எல்லாமே கண்ணில் தானே காட்டணும்.
கண்ணு, கோபம், கண்ணு, கருணை எல்லாமே கண்ணு.
இப்போ அந்த காலத்து படம்னா நான் உன் மீது இறக்கப்படுகிறேன், என்னை பார் எல்லாம் டைலாக்ல சொல்லுவோம். அதே மாதிரி கோபம் வந்துச்சுன்னா என் நரம்பு துடிக்கிறது, என் மீசை துடிக்கிறது, கண்ணு சிவத்து விட்டது அப்படின்னு டைலாக்ல சொல்லுவோம். இப்போ அதெல்லாம் கிடையாது. க்ளோஸ்அப்பில் வச்சா காட்டணும், நீ உன் கோபத்தை காட்டணும், உன் கருணையை காட்டணும், உன் காதலை காட்டணும், உன் கோபத்தை காட்டணும், உன் வீரத்தை காட்டணும் இல்லையா? அப்படி விஷுவலாக மாறி போன காலகட்டங்களில் இந்த பையனுடைய கண் இப்படி இருக்கே, நம்ம கதாபாத்திரம் வந்து ஒரு கோபக்கார இளைஞன், இதுதான் வேணும். பிடிவாதமாக அவரை போட்டோம்.
எந்த ஒரு டேரக்டருமே சார் பதினேழு அந்த நீங்கள் சொன்ன மாதிரி தான் சார், அந்த பதினேழாவது படம் பண்ணவங்க கூட ஒரு பிரச்சனை வராமல் எப்படி இருக்க முடியும்னா அது உங்ககிட்ட அது எப்படி இருந்தார் அப்படின்றது ஒரே ஊருக்காரங்கனால செட் ஆயிடுச்சா சார் உங்களுக்கும் அவருக்கும்?
இல்லை, அது ஒரு காரணம் சார். மண் வாசனைன்னு சொல்லுவோம்ல, அது ஒரு காரணம். இப்போ நான் தோக்கக்கூடாதுன்னு அவர் நினைப்பார், அவர் தோக்கக்கூடாதுன்னு நான் நினைப்பேன். அதனால தான் நான் ரெண்டாவது அந்த அவர் சட்டம் ஓட்டுறையில் பெரிய ஹிட்டு, ரெண்டு பேரும் பெருசாக போனோம். அதுக்கப்புறம் நான் அதர் லாங்குவேஜஸ் போயிட்டேன். அவர் கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் டவுன் பீரியட் வந்தப்போ சாட்சின்னு ஒரு படம் வருது, பி எஸ் வீரப்பாவுடைய சொந்த படம். அதுக்கு நான் இவர் தான் போடணும், மறுபடியும் அவரை நான் கொண்டாடணும்னு ஆசைப்பட்டதே வந்து மண் வாசனை தானே.
நம்ம அறிமுகப்படுத்தணும். நம்ம அறிமுகப்படுத்தலை, நம்ம படத்தால் பெருசாக வந்தார், ஒரு பீக்கு வந்தார், அவர் டல்லாக இருக்கிறாரு, திருப்பி அவர் நான் திருப்பி கொண்டாடணும் அப்படின்னு நினச்சோம்ல, அது மண் வாசனை தானே.
ஒரு பீக் எடுத்து. ஆமாம். எஸ்.
அடுத்து அவர்கிட்ட நான் ரசிக்கிறது என்னென்னா, உதவி பண்ணுறதுல வந்து கணக்கு பார்க்க மாட்டார். அதுதான் வேடிக்கை. இப்போ நான் வந்து ஒரு படத்தை கேட்டேன், வியாபாரம் வியாபாரமாக பார்க்குறது இல்லை, தொழில் அது ஒரு விதத்தில் வியாபாரம் தான். ஆனால் அவர் வியாபாரம் பார்க்க மாட்டார். ஒருத்தருக்கு ஹெல்ப் பண்ணணும் அப்படின்னு நினச்சிட்டாருன்னா அவ்வளோதான், அது காசு பணம்லாம் அப்புறம்தான். ஹெல்ப் பண்ணுறேன், என்ன சம்பளம் வேணும், சம்பளத்தை பற்றி பேசாதீங்க, ஹெல்ப் பண்ணுறேன்னு சொல்லிட்டேன், ஹெல்ப் பண்ணுறேன், அப்படி போகிறவர். உண்மையான உதவி. அங்கே சட்டம் ஒருத்தரை வந்து அதுக்கு முன்னாடி ஒரு ரெண்டு படம் நடிச்சிட்டாரு, ஒரு படம் ரிலீஸ் ஆகிடுச்சு, இன்னொரு படம் ரிலீஸ் ஆகலை.
ஆமாம்.
இதுக்கிடையில் நம்ம படம் ரிலீஸ் ஆகிடுச்சு. அந்த படம் வந்து எண்பது எண்பதில் பிப்ரவரிலே என்னமோ, பிப்ரவரியோ மார்ச்சோ அவரை நம்ம சந்திக்கிறோம். அதுக்கப்புறம் வந்து மே ஜூனில் ஷூட்டிங் ஆரம்பிக்கிறோம்.
ம்.
அப்படியே ஆரம்பித்து ஆரம்பித்து ஒரு பேட்ச். அவர் என்ன நினைப்பார்னா, ஜனவரி ஃபஸ்ட் அன்னைக்கு முதல் முறையாக எண்பத்தொன்று ஜனவரி ஃபஸ்ட் அன்னைக்கு ஷூட்டிங் வச்சுக்கிறோம்.
ஓகே.
சார் நம்ம ரெண்டு பேரும் வேலை செய்யணும் சார். எல்லோரும் ஜனவரி ஃபஸ்ட்டு கொண்டாடணும்னு நினைப்பாங்க, வீட்டில் ரெஸ்ட்டு அப்படி இப்படி அங்கே போகணும் இங்கே போகணுன்ட்டு.
ம்.
அவர் சொல்லுவார், நான் சார் நம்ம ரெண்டு பேரும் வேலை செய்யணும் சார் ஜனவரி ஃபஸ்ட்டு. இது எனக்கும் அது அதில் உடன்பாடு.
ஓகே.
ஜனவரி ஃபஸ்ட்டு வா வருஷத்தின் முதல் நாள் வேலை செஞ்சோம்னா அந்த வருஷம் முழுக்க நமக்கு வேலை கிடைக்கின்ற ஒரு நம்பிக்கை. ஸோ அந்த ஜனவரி ஃபஸ்ட்டு என்ன பண்ணோம் நாங்கள் ரெண்டு பேரும் அப்போவே ஒன் ருபி காயின் வரும் தெரியுமா? ஒன் ருபி காயின் வந்து ஒரு நூறு இரநூறுவா மாற்றி வச்சுக்கிறோம். மாற்றி வச்சுட்டு காலையில் எந்திரிச்சதுலேருந்து யாரை பார்த்தாலும் செட்டுக்குள்ளே உள்ளே போனோன்னே யாரை பார்த்தாலும் அந்த ஒன் ருபி காயின். அப்போ ஒன் ருப்பின்றது இப்போ ஆயிரம் ரூபா மாதிரி
ஆமாம், எண்பதுல அப்போ பெரிய அமௌண்ட் அது.
எண்பதில் அப்படி கொடுத்து பழகணும். இது என்ன ஆச்சுன்னா, முதல் ஒரு எயிட்டி சிக்ஸ் வரைக்கும் நினைக்கிறேன், எயிட்டி சிக்ஸ் வரைக்கும் எவ்ரி ஜனவரி ஃபஸ்ட்டு நானும் அவரும் ஒன்றா ஷூட்டிங்கில் இருப்போம். அது நாங்கள் நினச்ச மாதிரி அந்த ஃபுல் இயர் ஃபுல் இயர் வந்து நான் ஒர்க் இருக்கும். வருஷத்தின் முதல் நாள் வேலை செய்கிறோம், ஸோ அந்த வருஷம் பூரா பிஸியாக இருக்கிறோம் அப்படின்ற ஒரு நம்பிக்கை அது உண்மையிலேயே நடந்துச்சு. இன்றைக்கு வரைக்கும் நான் ஜனவரி ஃபஸ்ட்டு வீட்டில் இருக்க மாட்டேன், வேலை செஞ்சுக்கிட்டு இருப்பேன். அந்த வந்து அந்த ஒன் ருப்பி காயின் கொடுக்க ஆரம்பித்தோம். ஒரு ரெண்டு மூணு படத்துக்கு பிறகு பத்து ரூபா கொடுக்க ஆரம்பித்தோம். இப்போ நாங்கள் நூறுரூவா கொடுத்துக்கிட்டு இருக்கோம். யாரை பார்த்தாலும் அந்த ஜனவரி ஃபஸ்ட்டு யார் வந்து பார்த்தாலும் என்கிட்ட போன பெரிய பெரிய டேரக்டர்லாம் அந்த ஒரு நூறுரூவாய்க்காக வருவாங்க. ஏன்னா நூறுரூவான்றது சின்ன விஷயம், ஆனால் அந்த சாட்டை வாங்கணும் அப்படின்ட்டு வருவாங்க. அப்படி பழகணும் நாங்கள். அந்த அந்த மற்றவங்களுக்கு கொடுக்கணுன்ற அந்த இது வந்து அந்த எயிட்டிலேருந்தே எங்கள் ரெண்டு பேருக்கும் வந்துச்சு. இன்றைக்கி வரைக்கும் அதை பண்ணிக்கிட்டு இருக்கிறோம் நாங்கள்.
உங்க குழந்தைங்களோட concentration, memory, creativity, communication skills, confidence இது எல்லாமே டெவலப் ஆகணுமா? அதுக்கு ரைட் பிளேஸ் பிரெயினோ பிரெயின்.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.